Hi friends, welcome to APPASAMAYAL. இப்போ வாங்க நம்ம எப்படி வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்த குழம்பு மட்டும் நல்லா சுட சுட கொடுத்தீங்க அப்படின்னா போதும், வத்த குழம்பு எல்லாமே காலியாயிடும். இப்போ இந்த வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை யார் யாரெல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்த குழம்பை வந்து நீங்கள் ஆப்பம், தோசை, இட்லி, சாப்பாடுன்னு எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு 150 கிராம் வெங்காயம், 50 கிராம் பூண்டு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறம் இந்த மாதிரி தக்காளி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா தேங்காயை இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் குண்டு மிளகா, வெந்தயம், கடுகு, உளுந்து, சீரகம் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா அரிசி, குண்டு மிளகா, வர மிளகா, கடலப்பருப்பு, மிளகு, அப்புறம் சீரகம் இது எல்லாமே நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தான் அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சோண்டு சுண்ட வத்தல் அப்படின்னு கடையில் எங்கே கேட்டாலுமே தருவாங்க. அது இந்த மாதிரி நல்லா பொரித்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வச்சிருந்த மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் மிளகு, சீரகம், உளுந்து, கடுகு, வெந்தயம் இது எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு, வெங்காயம் இதுவும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறமா ஸ்பைசஸ்காண்டி மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி சாறையும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வத்த குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye bye.